தூக்கு போட்டுக்கின்னு சாவறதுக்கு கோந்தவாடி ஆகத்திலிருந்து நான் இந்த ஊரில் வந்துக்கிறேன்.
பசங்க சண்டை போட்டுன்னு வந்துக்கிறா.
அதுலேயும் எனக்கு கூத்துக்காராக சண்டை போட்டுக்கின்னு வந்துக்கிறேன்.
ஆட்டோக்கு 200 ரூபா கொடுத்துட்டு திரும்பி வந்துக்கிறா.
போட்டுக்காரு பாவு அடிச்சது வா இன்னைக்கு எனக்கு சாணி சட்டி,
ஆட்டோக்காரன் போயிட்டானா? 200 ரூபா வாங்கி போயிட்டான்.
சாணி சட்டி அடிச்சதுப்பா.
ஏய், ஒரு பொம்பளை பசங்க வந்து எங்கே கால் தூக்கணும்?
நான் என்ன பண்ணேன்?
எங்க என்ன பண்ண?
நான் என்ன பண்ணேன்?
தேய்க்காத. டேய், என்ன பேச வந்து?
என்ன தேசமா?
ஆ
ஏமகூடப்பட்டினம் சோழிங்காபுரி
ஆ நீலாவதி அம்மா தெரியுமா?
தெரியும், தெரியாது.
ஆனா வந்துட்டாரு என்ன விளக்கம்?
உன் பேர் சொன்னா தானே எனக்கு தெரியும்.
என் பேர் தான் கலாமாடா.
ஆ, என்ன மாவு?
கலமாவு கலாமாவுடா
அதுதான் என்ன மாவுன்னு கேட்குறேன்.
யார் மாவ?
கலாமா.
களமா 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 குழந்த, நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காத.
ஆமாம். ஆ
இப்போ நம்ம ரெண்டு பேரும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்,
கலா அப்படின்னு கூப்பிட்றேன்.
பக்கத்தில் இருந்தால் கலான்னு கூப்பிட்ற.
ஆ, என்னடான்னு கேட்குறேன்.
ஆ நடன்னு கேட்குறேன்.
அதோ லைட் எடுத்து ரோட்டில் முக்கட்டான் வழியில் அவ்வளோ தூரம் நீ போட்ட.
ஆ நான் போயிட்டேன்.
ஓ
அந்த கலாமா வேணா, கிட்டக்கிற கலாமா வச்சுக்கோ.
ஆ, இப்போ இங்கே அதோ போயிட்டேன்.
ஆ
நான் இங்கிருந்து கூப்பிட்றேன், காது கேட்கல.
காது கேட்காத.
கலா எவ்வளோ நேரம் ஆகுது?
ஆ
இத்த சுருக்கமாக கூப்பிட்டா எப்படி கூப்பிடலாம்?
எப்படி கூப்பிடலாம்?
ஓகலமோ ஓகலமோ கலாமா அப்படின்னு சொன்னால் எவ்வளோ நேரம் ஆகுது?
எவ்வளோ நேரம் ஆகுது?
அதனால நம்ம வையெல்லாம் சாட்டு வை. ஓகலமோ ஓகலமோ.
ஏய், உன் வழி தனி வழி, என் வழி தனி வழி.
ஆ ஆ சரி, போனால் போகட்டும், காரி முடிஞ்சு விடு.
ஆ அம்மாவை காண வேண்டாம், புறப்படு.
ஆ, புறப்பாடு புறப்பாடு மோகோ
ஏண்டா ஒய்யாரா, என்னடா ஒரு மாதிரியா வர்ற? என்னடா ஆச்சு?
அம்மா அடையாம அந்த கேட்டு கேட்குறேன்.
ஏய், தாதி பண்ண அழைத்து ஒரு மடியா கட்டளை இட்டுன, என்னாச்சு?
ஆ, அதுதாம்மா போன விளாண்டு தான் நான் இப்படி போன ரோட்டே தான் அந்த இடத்துல தான் ஏறி வேலை செஞ்சுங்கிறாப்புளுக்குது.
என்னாச்சு? ம், அப்படியா?
இது எனக்கு தெரியாது, அங்கே வேலை செஞ்சுங்கிறான் அந்த பொண்ணுன்ட்டு.
சரி,
வீட்டில் போய் பார்த்தா ஆளை காணோம்.
பிறகு?
அக்கம் பக்கங்கிறவங்களுக்கு விசாரிச்சேன், பல நேரத்தில் வேலை செய்கிறாங்கன்னாங்க.
ஆ சரி.
ஐயோ, நான் அந்த வழியில் தானே வந்தேன், அந்த பாய் முண்டு தெரிஞ்சிருந்தா நான் அப்படியே போயிட்டு இருப்பேன்ட்டு.
ம், அங்கே போயிட்டு பார்த்தா ம் ம்
அங்கே வந்து இங்கே வேண்டுமா? அங்கேருந்து இங்கே வந்து வேலை செய்கிறதுக்கு இங்கே வந்த உடனே வீட்டுக்கு போட்டாலாம் சாப்பிட்றதுக்கு கொடி வை நடந்து வேறு வையெல்லாம் மறுபடியும் போய் பார்க்குறமா, அவங்க அப்பனுக்கு பால் குத்துங்கிறாமா நேற்றுக்கே.
ஆ மறுபடியும் ஆ ஆ ஆ அப்படியா?
ஆமாம்.
அவங்க பொண்ணுக்கு பால் கொடுக்குறாளா?
ஆ, அதுலேயும் சர்வ சாதாரணமாக எடுத்து இப்படி குத்துருந்தாங்கன்னா பரவாயில்ல.
ஆ ஆ சரி.
அந்த மாராக்கு போட்டுங்குது முந்தானியா, அந்த முந்தானி இப்படி மறைச்சிங்கண்ணா அப்படி குத்துங்குதுமா அந்த பொண்ணு.
முந்தானி. ஆ அப்படியா?
அந்த ஆள் குடிச்சுங்கிறான்,
ஆ சப்புக்கு சப்பு.
சப்புக்கு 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 சப்பு சப்புக்கு சப்புன்றான். என்னடா காரணம்னு பார்த்தா அந்த ஆளுக்கு பெல்லில் பழுகுது, சப்பு சப்பு சப்புன்னு சப்புன்னு.
ஆ அதுக்காக டேய், வயசானா பல்லு கொட்டிடும், சீக்கிரம் ஆயத்து கொண்டு வாப்போ.
ஆ, வந்து டேய் அப்படி வந்து போயிடு, நாய் அழியுது
அம்மா கோடி நமஸ்காரம்
கோடி
கோடி நமஸ்காரம்
நமஸ்காரம்
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்.
கோரினேன் இந்த நேரம். கோடி நமஸ்காரம் கோரினேன் இந்த நேரம். அம்மா வாழ்த்தி வரமளிப்பாய், என்னை வாழ வழி வகுப்பாய். வரமளிப்பாய், எங்கள் வாழ வழி வகுப்பாய். அம்மா எங்களை அழைத்த செய்தி என்னவென்று கூறு. கோடி நமஸ்காரம் கோரினேன் இந்த நேரம்.
போய் கலா
அம்மா உன் பாதாரமாம் கலா பண்ணிந்தம்மா.
ஆசீர்வாதம் எழுந்திருப்பாய்.
அம்மா காவல்காரன் உன் பாதத்தை பணிந்தேன் அம்மா.
நீ நல்ல முறையோடு வாழ வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் அம்மா.
எழுந்திருங்க. ஏண்டி, நான் வழக்கப்படி எங்கு செல்வது?
அம்மா நந்தவனம்மா.
நந்தவனை சென்று
நல்லா வேணும்.
ஆமாம்
அழகுள்ள மலர்களை பறித்து ஆரமாக தொடுத்து கூந்தலே சூடி விளையாடி வருவது வழக்கம் அல்லவா?
ஆமாம்மா, சென்றுடலாமா,
சென்று வரலாமா? ஏண்டா உய்யாரா, நாங்கள் நந்தவனம் சென்று வர வரையில நீ முதல் கேட்டில் ஜாக்கிரதையாக காவல் இருக்கணும்.
ஏம்மா? ஆ நானுவா?
என்ன ஏண்டா
நான் ஒண்டியாவா? இந்த பொண்ணுக்கு இது இங்கே அரண்மனையில் வேலை செய்யுதுன்னு தான் நானே இங்கே காவலுக்கிறேன்.
இல்லைன்னா
இல்லைன்னா நான் எப்போ சீட்டு கீசிக்கின்னு வீட்டுக்கு போயிருப்பேன்.
ஏய், நானோ பெண் பிள்ளைகள் ஒரு மலரை பார்த்து ஆடுவோம், அங்கே வந்து நீ என்ன வேலை செய்ய போற?
நீ போட்டால் மலர் வேணும் போ, வேணான்னு சொல்லலை நான் உன்னை.
ஆ ஏண்டா நான் மட்டும் தனிமையாக சென்று மலர் இடத்துல என்ன செய்வது?
அந்த பொண்ணு இங்கே விட்டு போ. அப்போ நானும் தான் வருவேன், நான் காவல் இருக்க மாட்டேன்.
சரி நீ வரியா?
ஆமாம்.
சரி இவனும் அழைத்து செல்லலாமா?
இட்டுன்னு போகலாமா, புறப்படலாமா?
புறப்படலாமா? ஏண்டா
அடிவாங்கடி கோயில்களா நம்ம அவுத்து போட்டு கணத்துல குதிப்போம். மல்லிகை மொட்டுகளா நம்ம மேலகட்சி நீச்சல் அடிப்போம். ஆ
வயசாக கண்டி உனக்கு ஒரு அடக்கு ஒடுக்குமே கிடையாதுடா பாய்.
பெண்கள் எல்லாம் மெல்லா கட்சிக்கு தான் நீச்சல் அடி.
இப்போ அடிக்கல, பச்சுமா இல்லைன்னு கேட்டு வரான் பண்ணா.
டேய்
ஆ நம்ம ரெண்டு பேரும் அடிச்சுங்களா?
ஏய் கைப்படாத ரோசாவும்.
ஆ வா.
ஏண்டி
அம்மா
அப்படி இருந்தாலும் இந்த நந்தவனத்தை பெருமையை உன்னால் எடுத்து சொல்ல முடியுமா?
அம்மா சொல்லும்மா, சொல்கிறேன் அம்மா.
சொல்லு பாப்பா. ஏண்டி இந்த நந்தவனத்தை பெருமையை அழகா எடுத்து சொன்ன.
ஆமாம் ஆமாம்மா.
இருந்தாலும் இந்த நந்தவனத்தை பார்த்தால் என்னுடைய மனமானது எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படியம்மா இருக்குது?